மார்ச் மாத இறுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்புகள் துல்லியமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. வரப்போகிற நாட்கள்ல ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் மிக கொடுமையா இருக்கு தமிழ்நாட்டுல. இன்னொரு பக்கம் மழை வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருக்கீங்க. இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு, அதுவும் வட தமிழக உள் மாவட்டங்கள்ல அப்படின்னு சொல்லி நீங்க அதையும் கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்திருக்கீங்க. கண்டிப்பாக ஒரு முழு வானிலை நம்ம கேட்க போகிறோம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதும் நாளுக்கு நாள் பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகிக் கொண்டே தான் இருக்கு. அதுல குறிப்பா 5 மாவட்டங்களுடைய நிலைமை மிகவும் மோசம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு. ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல இந்த 5 மாவட்டங்கள் தான் ஒவ்வொரு நாளும் அதிகபட்ச வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகிட்டே இருக்கு. இந்த 5 மாவட்டங்களை தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இங்கேயும் நமக்கு பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது கணிசமாக உயர்ந்து கொண்டே இருக்கு. இப்போ வரக்கூடிய மார்ச் 14ஆம் தேதி கூட இந்த இடங்கள்ல நமக்கு மிக மோசமான ஒரு வானிலை அப்படிங்கிறது பதிவாக போகுது. ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ஒரு 7 மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற பகுதிகளில் வரக்கூடிய மார்ச் 14ஆம் தேதி அன்று அதிகபட்ச வெப்பநிலையாக 40 டிகிரி செல்சியஸ், அதாவது நம்ம ஃபாரன்ஹீட்ல சொல்லணும்னா 104 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக நமக்கு இந்த வெப்பம் அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அசௌகரியம் ஏற்படும். 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களாக எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்புகள் தவிர உங்களுக்கு வேற எதுவுமே இருக்காது. காரணம், வெயிலுடைய தாக்கம் அவ்வளவு மோசம். இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு ஏப்ரல் மாதத்துல வர வேண்டிய வெப்பநிலைங்கிறது இப்போ மார்ச் மாதத்திலே நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். இது ஏதோ தற்செயலா தமிழ்நாட்டுல நடக்கிறதே கிடையாது. எவ்வளவு நாளா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கு. இந்த வருஷம் தொடங்குனதுல இருந்தே இந்த வெப்பம் குறித்து நம்ம பேசிக்கொண்டே தான் இருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்ல இன்னும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரி, மழை ஏதாவது வருமா? இப்படியே நமக்கு வெயிலுடைய தாக்கம் மட்டுமே இருந்துச்சுன்னா எப்பொழுது மழை வரும் அப்படிங்கிறதும் கேட்டிருந்தீங்க. ஆனா தற்போதைக்கு மழை வாய்ப்புங்கிறதே தமிழ்நாட்டுல கண்டிப்பா இல்லை. 98% மழை வாய்ப்பு கிடையாது. 2% மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகும் நண்பர்களே. வறண்ட வானிலை தான். நம்ம எந்த மாவட்டமும் குறிப்பிட முடியாது. இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை என தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள் தான் வறண்ட வானிலை தான். அதில் நிறைய மாவட்டங்கள் மேகக்கூட்டம் கூட பார்க்க முடியாது. ஏதோ சில மாவட்டங்களிலாவது நமக்கு ஆங்காங்கே மேகக்கூட்டங்கள் காணப்படும். சில பகுதிகளில் நமக்கு மேகக்கூட்டங்கள் கூட இல்லாமல் வறண்ட வானிலை அப்படிங்கிறது நீடிக்கும். வரக்கூடிய நாட்களில் வெப்பம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால தயவு செய்து பகல் நேரங்களில் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. மார்ச் 14ஆம் தேதி வரை மிக தீவிரமான வெப்பம் அப்படிங்கிறது உள் மாவட்டத்தில் உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும். அதுக்கப்புறமா நம்ம தொடர்ந்து மழை பொழிவுங்கிறது ஆனா சில பகுதிகள் தான். ஒரு 3 மாவட்டங்கள், 4 மாவட்டங்கள் மட்டுமே ஒரு லேசானது முதல் மிதமான மழை இருக்கும். மார்ச் இறுதியில தாழ்வு பகுதி உருவாகுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. அடுத்து வரக்கூடிய மார்ச் இறுதி மற்றும் ஏப்ரல் முதல் வாரத்துல உங்களுக்கு மிக கனமழை, கனமழையினுடைய தீவிரம் அதிகரித்தால் அறிவிக்கப்படும். தற்போது வரைக்கும் மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இல்லை நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.